வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் குடிநீர் விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருக்கிறார். சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் பகிரங்க குற்றச்சாட்டு. நான் எந்த கட்சியின் டீமும் இல்லை, அரசின் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். நிதியுதவி வழங்கி ஜோ சார்லஸ் மார்டின் பேட்டி. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக மக்களின் கைகளில் பணம் புரளும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சுகாதாரமான குடிநீர் வழங்க கோரி ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குடிநீர் விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருக்கிறார். சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரி உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதிகளில் விநியோகிக்கப்பட்ட கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோய்களால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட கோவிந்த சாலையைச் சேர்ந்த பூசை முத்து, காமராஜர் வீதி பார்வதி, பாரதிபுரம் கோவிந்தசாமி ஆகிய மூன்று பேர் கடந்த எட்டாம் தேதி உயிரிழந்தனர். இவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பிரபல தொழிலதிபர் சமூக ஆர்வலர் ஜோ சார்லஸ் மார்டின் உயிரிழந்த மூன்று பேர் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவியை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடிநீரில் கழிவுநீர் கலந்தது குறித்து அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குடிநீரை பரிசோதனை செய்யாமலும் இறந்தவர்களின் பேர பரிசோதனை அறிக்கையும் அரசு வெளியிடவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், நடந்த உயிரிழப்புக்கு அரசு பொறுப்பு ஏற்காதது வேதனையாக உள்ளது என்றார். உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் குடிநீருக்கு பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். குடிநீரை குடிக்கவே பொதுமக்கள் பயந்து வருகிறார்கள் என்று வேதனை தெரிவித்த ஜோ சார்லஸ் மார்டின், இதுபோன்ற சம்பவம் நடக்கும்போது அரசாங்கம் முன்னின்று பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். ஆனால் புதுச்சேரியில் அதுபோன்று நடைபெறவில்லை என்று குற்றம் சாட்டினார். குறிப்பாக உருளையன்பேட்டை தொகுதியில் மட்டும் உயிரிழப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த தொகுதி முழுவதும் குடிநீரை பரிசோதனை செய்து அரசு சரி செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் நலன் கருதி தொகுதி வாரியாக தினமும் ஆயிரம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், காற்றின் மூலமாக குடிநீர் உற்பத்தி செய்து விரைவில் தொகுதி வாரியாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும், குடிநீர் என்பது மனிதனுடைய உரிமை, குடிநீரில் கழிவுநீர் கலந்து மனிதன் உயிரிழக்கப்படும் என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றார். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மாசடைந்த குடிநீர் குடித்து மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். இதனை அரசாங்கம் ஒப்புக்கொள்ளவும் இல்லை, அவர்களுக்கு நிதியும் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
குடிநீர் உயிரிழப்பு விவகாரத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த தவறை அரசாங்கம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், இந்த விவகாரத்தில் அரசாங்கம் மிகவும் அலட்சியமாகவும் இருந்து வருகிறது என்று குற்றம் சாட்டினார். இதுபோன்ற சமூக அவலங்களில் அரசு கண்டும் காணாமல் இருப்பதால் தான் என்னை போன்ற இளைஞர்கள் பணம், வருமானம் ஆகியவற்றை விட்டுவிட்டு அரசியலுக்கு வரவேண்டிய நிலைமை வருகிறது என்று கூறிய அவர், குடிநீர் பிரச்சனையில் முதலமைச்சர் ரங்கசாமி இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இந்த மாதிரி அரசாங்கத்தோட அலட்சியம் தான் முக்கியமான காரணங்கிறது சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணி வந்து ஆல்ரெடி இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த இந்த ஏ இந்த வீதியில் மட்டும் இந்த ஏரியாவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சுற்றி தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா தண்ணி வந்து முதல்ல வந்து கண்டாமினேட் ஆகிருக்கு, கழிவு நீர் வந்து கலந்துருக்குங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அந்த அதுக்கு உரிய நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு லேபில் கொடுத்து வாட்டர் டெஸ்ட் பண்ணல. டெஸ்ட் பண்ணி அன்றைக்கே இது ஒரு அன்றைக்கே இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தா இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். இன்னொரு மூணு உயிர் இழந்திருக்காது. ஏன்னா ஒரு அம்மாவெல்லாம் பார்க்கும்போது அவங்க பையன் நாற்பத்தஞ்சு வயசில் ஒரு பையன் இறந்துருக்கான். அப்படி பையன் இறக்கும்போது அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரமே போயிடுது. இவங்க நாளைக்கு அந்த பையன் வேலை செஞ்சு வந்து குடும்பத்தை சம்பாதிச்சு கொடுப்பான். இன்றைக்கி வந்து அந்த ஒரு வாழ்வாதாரம் போய் அந்த அம்மாலாம் அழுகிறத பார்த்தா எனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதும் தெரியல. ஏன்னா நம்மளோட அலட்சியம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்குமே தவிர இதை வேறு ஒன்றும் சொல்ல முடியல. இன்னொன்று, அரசாங்கம் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னே இது வரைக்கும் அக்செப்டும் பண்ணல. அக்செப்ட் பண்ணி ஏதாவது உங்களுக்கு வந்து உதவியோ இதை நிதி உதவியோ ஏதாவது ஒன்று அரசாங்கம் எடுத்து பண்ணியிருக்கணும். இதே தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கள்ளக்குறிச்சி ஐம்பது கிலோமீட்டர் தான். இதே வந்து கள்ளசாராயம் குடிச்சு இறந்த மக்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு வந்து பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பேசிக் குடிநீர் இது வந்து ஒரு பொதுமக்களுக்கு இறைவனாக கொடுத்த ஒரு இயற்கையாக கொடுத்த விஷயத்த வந்து இன்றைக்கி மக்களுக்கு வந்து ஒரு தண்ணியை கூட கொடுக்க முடியலன்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம மோசமாக போயிருக்கோங்கிறதான் இன்றைக்கி குற்ற இதை வந்து சுட்டி காட்டக்கூடிய சுட்டி காட்டக்கூடிய விஷயமா இருக்குது. இதனால தான் இப்போ எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இந்த மாதிரி அரசியலுக்கு முன் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முன்னெடுத்து இந்த இது, ஏன்னா இது எல்லாரும் பயப்படுறாங்க ஒரு வகையில். இந்த மாதிரி இதை எப்படி வந்து வெளில சொல்கிறது, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது, அவங்க இதை எப்படி எழுந்து வெளில சொல்லணும்னு தெரில. அதனால இது வந்து முன்னெடுத்து இந்த மாதிரி தைரியமாக நாங்கள் வந்து பேசணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
காமராஜர் நகர் தொகுதியில் வந்து சேவை பண்ணிட்டு வந்தீங்க. திடீர்னு உருளையான்பேட்டை, திடீர்னு பார்த்தா முதலியார்பேட்டையில் சாப்பாடு போடுறீங்க. என்னதான் சார் உங்களோட நோக்கம்?
ஆமாம், இல்லைங்க, அது அரசியல் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரு அன்றைக்கி டைம் சொல்கிறேன். அந்த டைமில் நான் டீட்டெயிலாக
இல்லை சார், கடந்த ஏற்கனவே
சார், நீங்க அரசியலுக்கு
சொல்கிறோம்.
ஏற்கனவே நீங்கள் செய்தியாளர் சந்திக்கும் போது
ஆ
பாஜக சீட் கேட்டுக்க காமராஜ் நகர் தொகுதியில போட்டியிடுறதுக்கு நீங்க திடீர்னு இப்போ ஒரு அஹ், தனியா ஒரு இயக்கமா ஆரம்பிச்சு பண்றதுக்கான நோக்கம் என்ன? பாஜக உங்களை வந்து விரும்பலையா? நீங்க தனியா தனியா செயல்படுறதுக்கான காரணம்
இல்லை இல்லை இது எனக்கு என்னென்னா பொதுவாக எல்லா பாண்டிச்சேரி இருக்க எல்லா மக்களுக்கும் செய்யணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். அது வந்து என்னோட வந்து ஒரு இடத்தையோ ஒரு இதில் குறுகி பண்ணுறோங்கிற விஷயம் இல்லை. ஸோ இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து பண்ணணுங்கிற ஒரு
இல்ல, நீங்க பாஜக சீட்டு கேட்பேன்னு சொல்லியிருந்தீங்க.
அதை கண்டிப்பாக அரசியல் வந்து இல்லை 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 கண்டிப்பாக நான் அரசியல் வந்து நான் கண்டிப்பாக அது உரிய நேரம் வரும்போது நான் அதை ப்ரீஃப் கொடு இன்னைக்கு அது நான் இன்னும் நான் வரும்போது நான் சொல்கிறேன்.
திடீர்னு தனியா கட்சி ஆரம்பிக்க போறீங்களா? அதுக்கான பதில்
இப்போ வந்து நான் பேச வேண்டிய விஷயம் வந்து நம்ம வந்து இது இந்த என்னோட குடும்பம் இழந்து இழந்திருக்காங்க, உயிர் இழந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயமா இன்னைக்கு வந்திருக்கோம். அதனால இந்த விஷயத்தை நம்ம பேசுவோம். ஏன்னா உயிரிழப்பை வந்து நம்ம எதையும் கொடுத்தோ நம்ம அதை வந்து அரசியலாக்கணும் முடியாது. ஏன்னா இந்த சப்ஜெக்டில் இந்த நேரத்தில் இது வந்து
சார் அரசியல் இல்லை இப்போ
சார், இப்போ நாய் கடிச்ச விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து லேண்ட் ப்ரொவைட் பண்ணி ஒரு இது ரெடி பண்ணுறேன்னு சொன்னீங்க.
வீராப்பில் ஆமாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். ஆமாம்,
இது போல் எல்லா விஷயத்துக்கும் இதுக்கப்புறம் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் குரல் கொடுப்பாரா?
இல்லை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நானே நின்று குரல் கொடுக்க கொடுப்பேன்.
அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களையே தொடர்ச்சியாக தெரிவிச்சுட்டு வரீங்க
இல்லைங்க, எதிர்ப்புனா அவங்க அவங்க ப வேலை செய்யலைங்கிறத தான் நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா வேலை செஞ்சிருந்தா எதிர்ப்பு எதுவும் இல்லைன்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கனால யாரும் வாய்ஸ் கொடுக்கல. இன்றைக்கி வந்து இப்படி நடந்திருக்குன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு அக்செப்ட் பண்ணல. அவங்க வேறு ஏதோ மூலியமாக இறந்துட்டாங்கிற மாதிரி நியூஸ் ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பிரேக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கண்டிப்பாக உதவணுங்கிறது தான் மெயின் நோக்கம்.
சார். உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற அமைச்சருக்கு வந்து இன்னும் இலாக்கா கொடுக்கல.
சார் அரசியல்
உங்களை முன் முன்னிறுத்துறதுனால அவருக்கு இலாக்கா கொடுக்கல
அதாங்க அரசியல்லேருந்து நான் என்ன சொன்னேன், தனியாக ஒரு நாள் அது கண் கண்டிப்பாக நான் அது எங்கேயும் போக போக போகிறதில்ல, இங்கே தான் இருப்பேன். கண்டிப்பாக நான் அதுக்கு அது அன்றைக்கி வரும்போது நான் அன்றைக்கி நான் கொடுப்பேன்.
சார் நீங்க உதவி செஞ்சுட்டு இருக்கிறதா கேட்குறேன். அதாவது ஒரு பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், சுயேட்சை எல்லாமே உங்க கூட ஒன்றிணைந்து தான் பண்றாங்க.
ஆமாம் ஆ ஆமாம்
அதாவது உங்க கூட ஒன்றிணைந்து பண்ணன்றதுனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இப்போ அவங்க உங்க கூட வரதுக்கு பயம் இருக்கும்ல அவங்களுக்கு? சோசியல் ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க கூட வரது
இல்லைங்க, ஆமாம் எல்லாம் நல்லது பண்ணுறாங்க. சரி, நல்லது பண்ணணும் எல்லாருமே. அது அதில் வந்து ஆ ம் ம்
இல்ல, நீங்க அரசை வந்து விமர்சிக்கிறீங்க விமர்சிக்கிறீங்க அவங்க உங்க கூட இருக்காங்க. அவங்க கட்சியை தான் நீங்க வந்து விமர்சிச்சு பண்றீங்க, அவங்க ஆட்சியை விமர்சிச்சு பண்றாங்க.
ம்
எப்படி அவங்க உங்ககிட்ட உங்க கூட இணைந்து பணியாற்ற முடியும்?
அது அவங்க தான் முடிவு எடுக்கணும். பட் நான் வந்து அதுக்காக நான் மக்களுக்கு குரல் கொடுக்கறது நிப்பாட்ட போகிறதில்ல. ஏன்னா தப்பு நடந்தால் அதை நான் என்னால் அதை பார்த்துட்டு சும்மாவும் இருக்க முடியாது. அதை நான் தப்பு நடந்தால் நான் கண்டிப்பாக சுட்டி காமிப்பேன். அது எங்கேயோ குரல் கொடுக்கணும், நான் குரல் கொடுத்து தான் தீருவேன்.
இல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடு உங்க கூட வரன்ற ஒரு காரணத்தால அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு
நடவடிக்கை எடுத்தால் அன்றைக்கி அதை பார்க்கலாம். அதாவது நம்ம சந்திக்க அன்றைக்கி அதை சந்திச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து அது டூ ஏர்லி. இதை வந்து இப்போ வந்து நம்ம அதை பற்றி நம்ம பேசுகிறது வந்து தெரியல.
தொடர்ந்து தொடர்ந்து புதுச்சேரியிலே தங்கி முழு நேரமும் அரசியல்.
ஆமாம், கண்டிப்பாக இங்கே தான்.
சார். ஏற்கனவே ஏஎஃப்டி பஞ்சாலை வந்து மூடி கிடக்கு, எடுத்து செய்து தயார்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு முயற்சி எடுத்துருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் ஆ எடுத்திருக்கோம். நாங்கள் எங்களோட ஓன் கம்பெனிலேருந்து மில்லு ஜிஎம்மு ஹெட்டு சிஇஓலாம் வந்து வச்சு பார்த்தோம். பார்த்ததில் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கோம். ஸ்டடி பண்ணது ரெண்டு மூணு இடம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கூட கவர்னர் பார்த்து நாங்கள் மனு கொடுக்கலான்னு சொல்லி டைம் கேட்டிருக்கோம். என்றைக்கு அவங்க டைம் கேட்க கொடுக்குறாங்களோ அன்றைக்கி போய் நம்ம கொடுத்து பண்ணலான்னு இருக்கோம்.
இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக முழு நேர பணியில் அரசியலில் அவ்வளோ
தொடர்ச்சி. ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
சார், ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணதாகவும், அதாவது எலெக்ஷன்ல ஒரு வேளை அவங்க ஜெயிச்சிட்டாக்கா சூதாட்டம், ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட பல்வேறு தடை செய்யப்பட்ட விளையாட்டுகள்லாம் இங்க கொண்டு வரப்படும் எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டினாங்க.
தடை செய்யப்பட்ட
நீங்க வந்து இந்த புதுச்சேரியை ஒரு வியாபாரமா தான் பாக்குறீங்க, ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல தான் வந்திருக்கீங்க, ஒரு வியாபாரம் தான் உங்களுக்கு, மக்களுக்கு சேவை பண்ற எண்ணம் இல்லைன்றது எதிர்கட்சியோட குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை ஏங்க, இல்லை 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 அதில் நான் சொ என்னோடய நெட்ஒர்த்து இல்லை, வதங்கி நம் வதங்கிகள் நம்ம வேணாம்.
வதந்திகளை நம்ப வேணாம் எதிர்கட்சிகள்.
இன்னொன்று என்னோட
இல்ல, வதந்தி எதிர்கட்சிகள் உங்களுக்கு பகிரங்கமா குற்றம் சாட்டுறாங்க, குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டே வைக்கிறாங்க சார்.
முந்நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் உங்க இலக்கு இந்த எலெக்ஷன்ல, நீங்க ஆஃப்டர் ஜெயிச்சிட்டாக்கா கேசினோ, சூதாட்டம் உள்ளிட்ட பல்வேறு
இல்லை, நான் நான் என்ன நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் இந்த அரசியல் வந்து தான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு தேவை எனக்கு இல்லை. இன்றைக்கி நான் சும்மாவே இருந்தால் கூட எனக்கு பத்து தலைமுறை இல்லை, இப்போ நூறு தலைமுறை கூட நீ உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. நான் அதை கணக்கு எடுக்க எடுத்தாலே எங்கே எங்கே போகுங்கிறது எங்களுக்கு தெரில. நான் வந்து இது இப்போ வந்து நம்ம வந்து இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணால் நாங்கள் சம்பாதிக்கணும் ஆயிரத்தி வகையில். ஏன்னா பாண்டிச்சேரி வந்து தான் சம்பாதிக்கணுங்கிறது ஒரு ஒரு- ஒரு கட்டாயம் இல்லை. இப்போ கேஷினோ போகணும், நம்ம ஃபாரினில் எங்கே வேணால் பண்ணலாம். அதை பற்றி இன்றைக்கி வந்து இது வந்து சும்மா ஒரு ஏதோ வதந்தியை கிளப்பி நம்மளை மாதிரி ஒரு நல்லது செய்ய வரவங்கள வேணும்னே இப்படி ஒரு டீஃப்ரேம் பண்ணி இப்படியே வந்து அவங்க நான் வர யாராவது நல்லவங்க வந்து வரணும்னா இந்த மாதிரி நாலு வாட்டி பேசினாங்கன்னா அவங்க பின்னாடி போயிடுவாங்க. இது நாளைக்கு பயந்துட்டு வெளில போயிடுவாங்க. இதை இதுங்க இதனால அவங்க அசிங்கப்பட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இதில் வந்து போய் சம்பாதிக்கணுங்கிறது எங்களுக்கு ஒரு நோக்கமே இல்லை. நாங்கள் டேக்ஸ் மட்டுமே ஐயாயிரம் கோடி கட்டுறோம். இங்கே வந்து முந்நூறு கோடியோ அவங்க சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் டேக்ஸே நீங்கள் ஐயாயிரம் கோடி கட்டிட்டு இருக்கும்போது நாங்கள் இதுக்கு போய் நாங்கள் என்ன ஆசைப்பட்டு இதெல்லாம் போய் என்ன பண்ண போகிறோம்?
சார்
மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு நம்ம வந்து இன்னைக்கு புதுச்சேரி வந்து சிங்கப்பூர் மாதிரி ஆகக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இருக்கவங்களுக்கே வேலை வாய்ப்பு ஒழுங்காக இல்லை, ஒரு சிஸ்டம் இல்லை, ரோட்ஸ் இல்லை. நீங்கள் பேசிக்காக வந்து ஒரு குடிநீரே இன்றைக்கி வந்து பிரச்சனையாக இருக்குது. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இங்கே இப்போ வந்து இதை பண்ண போகிறாங்க அதை பண்ண போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் பண்ண அவங்க என்ன இது இவ்வளோ நாள் இருந்தாங்க என்ன பண்ணாங்க? இப்போ நம்ம வரனால உட்காந்துட்டு நல்லவங்க வர அப்படி அரசியல் வரவங்களை இப்படி நாலு வாட்டி பேசினாங்கன்னா நான் நல்லவங்கலாம் அரசியல் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பேசு, இப்போ நம்ம ரோட்டில் நின்று சண்டை போடணுங்கிற தேவை இருக்காது. இதனாலேயே நிறைய பேர் அரசியல் வரணும் வரதே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு கொலை கொலை நடக்குது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரும்போது இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ இதில் வந்து யாராவது யாரும் வந்து பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ தைரியமாக இறங்கி பண்ணுறோன்னா இது வந்து என்னதான் ஆனாலும் நம்ம சம்பாரிச்சாச்சு, இருக்கிறது போதும், இன்னி வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் வந்திருக்கோம். அது என்னோட கடமையை நான் செய்வேன்.
சார் விஜய்க்கு தொடர்ந்து நீங்க வந்து வாழ்த்து சொல்றீங்க, அவரோட மாநாடு கூடயும் கூட்டணி இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
விஜய் கூட போறதுக்கான ஐடியா இருக்கா? என்ன நிலைப்பாடுல?
இல்லைங்க, அவரும் வந்து என்ன அவரும் இன்னைக்கு வந்து சம்பா நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடியவர். இன்னைக்கு இதெல்லாம் வேணான்னு விட்டுட்டு அரசியல் வரும்போது இவங்களெல்லாம் நம்ம ஆதரிக்கணுங்கிறது தான் என்னோட முதல் நோக்கம். ஏன்னா இந்த மாதிரி நல்லவங்க வந்து இப்போ அவருக்கு அவருக்கு இதுக்கு வரணும் என்ன அவசியம்? ஏன்னா அவர் பாட்டுக்கு அவர் சம்பாதிச்சுட்டு இருக்கலாம், அவர் பாட்டு நடிச்சிட்டு இருக்கலாம், போயிட்டு இருக்கலாம். அவர் எல்லாம் இந்த மாதிரி வரவங்களாம் வந்து எனக்கு யங்ஸ்டர்ஸுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த மாதிரி நாலு பேர் நல்லா வரணும், நம்மளும் வெளிநாடு போகிறோம்.
நான் எந்த கட்சியின் டீமும் இல்லை. அரசின் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். நிதியுதவி வழங்கி ஜோ சார்லஸ் மார்டின் பேட்டி. அரசின் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன் என ஜோ சார்லஸ் மார்டின் கூறினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு பகுதியில் மாசு கலந்த குடிநீரை குடித்து ஆறு பேர் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் நிதியுதவி என ஐந்து பேருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவியை ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பாக ஜோ சார்லஸ் மார்டின் வழங்கினார். பின்னர் அவர் நிருபரிடம் கூறுகையில், மாசு கலந்த குடிநீர் குடித்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தேன்.
என்னால் முடிந்த உதவியாக தலா ரூபாய் ஒரு லட்சம் வழங்கினேன். அரசின் அலட்சியமே இதற்கெல்லாம் காரணம். ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த பிரச்சனை இருந்துள்ளது. சரியான நேரத்தில் குடிநீரை பரிசோதனை செய்து தீர்வு கண்டிருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இதில் தவறு நடந்துவிட்டதே என்று கூட அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மேலும் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவியை வழங்கியிருக்க வேண்டும். புதுச்சேரியில் இயற்கையாக கிடைக்கும் தண்ணீரை கூட தரமானதாக கொடுக்க முடியாமல் எவ்வளவு மோசமான நிலைக்கு வந்துள்ளோம். இதனால்தான் எங்களை போன்ற இளைஞர்கள் அரசியலை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. மக்களின் பிரச்சனைக்கு நிச்சயம் குரல் கொடுப்பேன். அரசு மக்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தால் நான் எதிர்த்து பேச ஒன்றுமில்லை. செய்யாததால் தான் குற்றங்கள் குரல் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எனக்கு ஆதரவாக உள்ள பாஜக அமைச்சர் எம்எல்ஏக்களை கட்சி தலைமை மிரட்டினால் அதற்கு அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. தவறு எங்கு நடந்தாலும் சுட்டிக்காட்டி கடமைப்பட்டுள்ளேன். புதுச்சேரிக்கு சேவை செய்ய வரவில்லை, தொழில் செய்யவே வந்துள்ளேன் என்று கூறுவதெல்லாம் வதந்தி. அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்க வேண்டுமென்ற அவசியமில்லை. நான் சும்மாவே இருந்தாலும் போதும், தலைமுறைக்கு உட்கார்ந்து கூட சாப்பிடலாம். எதிர்கொள்ளவும் நான் தயாராகிவிட்டேன். வரி மட்டுமே ஐந்தாயிரம் கோடி கட்டுகிறோம். ரூபாய் முன்னூறு கோடியை அரசியல் முதலீடு செய்தால் சம்பாதிக்க புதுச்சேரிக்கு வரவேண்டியதில்லை. வேறு எங்காவது கூட சம்பாதித்துக் கொள்ள முடியும். புதுச்சேரி சிங்கப்பூர் ஆக்க வேண்டிய அனைத்து தகுதிகளும் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு சிஸ்டம் இல்லை, குடிக்க தரமான தண்ணீரை கூட கொடுக்க முடியவில்லை. சம்பாதித்தாகிவிட்டது. இனி மக்களுக்கு நல்லது செய்ய வந்துள்ளேன். நான் எந்த கட்சியின் டீமும் இல்லை. ஒற்றை நோக்கம் புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவதுதான். தேர்தல் முடிந்த பிறகும் எனது மக்கள் சேவை தொடரும் என்றார். தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான ரா சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வன்முறை ஒழிப்பு எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் we Anibal Kennedy M L A, பொருளாளர் ரா செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூர்த்தி, நந்தா சரவணன், துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஜே வி எஸ் ஆறுமுகம், அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன் ராமசாமி, செல்வநாதன் தங்கவேலு, வேலவன் சண்முகம், பிரபாகரன், கோபாலகிருஷ்ணன், அமுதா குமார், நர்கீஸ், இளைஞரணி துணை அமைப்பாளர் டாக்டர் நிதிஷ், இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் பசிபிக் சங்கர், தொகுதி செயலர்கள் ரா சக்திவேல், நடராஜன், ஜி பி சௌரிராஜன், சக்திவேல், தியாகராஜன், சிவக்குமார், ஆறுமுகம், வடிவேல் ஆகிய ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிரதமரின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாநிலம் முழுவதும் சேவை வாரமாக கொண்டாடப்பட உள்ளது. அதனை முன்னிட்டு முதல் நிகழ்வாக பாரத பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு லாஸ்பேட் சுப்பிரமணிய கோவிலில் தங்கத்தேர் உலா நிகழ்ச்சி மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி ஆளுநர் கைலாசநாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம் தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், அசோக் பாபு, உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன், மாநில மருத்துவர் பிரிவு தலைவர் சிவபெருமான், மாநில பட்டியல் அணி தலைவர் காத்தவராயன், மாநில இளைஞரணி தலைவர் வருண், மாநில துணைத் தலைவர் சரவணன் ஜெயலட்சுமி, மாநில செயலர் திரு தமிழ்மாறன், மாநில மகளிரணி தலைவி திருமதி தாமரை செல்வி, மாநில மீடியா தலைவர் திரு நாகேஸ்வரன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திருமதி பிரியா, திருமதி பிரபாதேவி, மாநில இளைஞரணி பொது செயலாளர் திரு விக்ரமன், மாவட்ட பொது செயலாளர்கள் ரமணா சங்கர், ஆனந்தன் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநிலம் முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் இன்று இரத்த தான முகாம், ஸ்வச் பாரத், மரம் நடும் நிகழ்ச்சி, மருத்துவ முகாம், அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் அக்டோபர் இரண்டு வரை பிரதமரின் பிறந்தநாள் சேவா வாரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக மக்களின் கைகளில் பணம் புரளும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ஜிஎஸ்டியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிலிருந்த நான்கு வரி அடுக்குகள் இரண்டாக குறைக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் என்ற அடுக்குகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஐந்திலிருந்து பதினெட்டு சதவீத அடுக்குகள் மட்டுமே நீடிக்கிறது. இது வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அமலுக்கு வருகிறது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியதாவது: ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மூலம் பனிரெண்டு சதவீத அடுக்கில் இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்கள் ஐந்து சதவீதத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு சதவீத அடுக்குகளில் இருந்த தொண்ணூறு சதவீத பொருட்கள் பதினெட்டு சதவீத வரம்புக்குள் வந்துள்ளது. இதன் பலன்கள் அமலுக்கு வருவதற்கு முன்னரே அதனை ஏராளமான நிறுவனங்கள் மக்களுக்கு வழங்க துவங்கிவிட்டன. தற்போதுள்ள இரண்டு வரி அடுக்குகள் காரணமாக இந்திய பொருளாதாரத்திற்குள் ரூபாய் இரண்டு லட்சம் கோடி செலுத்தப்படும். மக்களின் கைகளில் பணம் புழங்கும். ஜிஎஸ்டி மூலம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ரூபாய் ஏழு புள்ளி பத்தொன்பது லட்சம் கோடி வருமானம் கிடைத்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி வருவாய் கிடைத்துள்ளது. வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையும் அறுபத்தி ஐந்து லட்சத்தில் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு கோடியாக அதிகரித்துள்ளது.
கூட்டாட்சி ஒத்துழைப்புக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் சிறந்த உதாரணமாக உள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு அரசியல் சாசனப்படி துவங்கப்பட்ட அமைப்பு இதுவாகும். முந்தைய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் வரி கட்டமைப்பு வரி பயங்கரவாதம் போல் இருந்தது. பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்டது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பத்து ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி செய்தது. அப்போது ஜிஎஸ்டி அமல்படுத்த முயற்சிக்கவில்லை. மாநில அரசுகளுடன் ஆலோசிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவ்வாறு அவர் கூறினார். சுகாதாரமான குடிநீர் வழங்க கோரி ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாதுகாப்பான குடிநீர் அனைத்து பகுதிகளிலும் வழங்க கோரியும், தேவையான இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட உடனடி நிலையங்களில் கூடுதலாக அமைத்திடவும், பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்களை மாற்றி புதிதாக அமைத்திடவும், மழைக்காலம் நெருங்குவதால் அனைத்து பிரதான வாய்க்கால்களை குறிப்பாக சாரம் பாலம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்காலை நன்றாக ஆழப்படுத்தி தூர்வார வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் சாரம் பாலம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக செயலாளர்கள், அணி செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. கோரிக்கை அட்டைகளையும் பிடித்தவாறு மாசடைந்த குடிநீர் பாட்டில்களை கையில் வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் நிலவும் பல்வேறு பொதுப்பணித்துறை சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் பொதுப்பணித்துறைக்கும் மனுக்களை அளித்து வந்துள்ளோம். ஆனால் பொதுப்பணித்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இதுவரை தெரியவில்லை. நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் அல்லல்படும் போது நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். சக்தி நகர் பகுதியில் குடிநீர் குழாய்களை உடனடியாக மாற்றி அமைத்து புதிதாக குடிநீர் குழாய்களை உடனடியாக அமைக்க வேண்டும். அரசின் சார்பில் வழங்கப்படும் குடிநீர் கேன்களை சக்தி நகர் பகுதி மக்களின் அவரவர் இல்லங்களுக்கே சென்று வழங்க வேண்டும். கடந்த ஆண்டு மழையின் போது சக்தி நகர் பகுதி மழை வெள்ளத்தால் மிகுந்த பாதிப்பை சந்தித்தது. இந்த ஆண்டு அது போன்ற ஒரு நிலை இல்லாமல் அனைத்து வாய்க்கால்களையும் உடனடியாக ஆழப்படுத்தி தூர்வாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் பாதிப்பை சந்திக்காமல் இருக்க சாரம் பாதம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்காலை உடனடியாக தூர்வார வேண்டும். அதேபோல பொதுப்பணித்துறை சம்பந்தமான நாங்கள் அளிக்கும் கோரிக்கைகள் இன்னும் பதினைந்து நாட்களில் சரி செய்யப்படாவிட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என ஓம் சக்தி சேகர் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் குடிநீர் விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருக்கிறார். சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பகிரங்க குற்றச்சாட்டு.
நான் எந்த கட்சியின் டீமும் இல்லை, அரசின் தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். நிதியுதவி வழங்கி ஜோ சார்லஸ் மார்டின் பேட்டி. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக மக்களின் கைகளில் பணம் புரளும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சுகாதாரமான குடிநீர் வழங்க கோரி ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.